ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். நான் வந்து இதை வந்து உங்களை வந்து இப்போ ஆற்றுக்கிட்ட தான் அழைச்சிட்டு போக போகிறேன். அது பெரிய ஆறு தான். இது வரைக்கும் நான் பின்பக்கம் தான் காமிச்சிருக்கேன், முன்பக்கம் காட்டவே இல்லை. அதனால தான் உங்களை அழைச்சிட்டு போனேன். சரியா? பாருங்கள், உங்களுக்காக தான் இந்த வீடியோவை இப்போ நான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறதே உங்களுக்காக தான். இந்த எங்கள் ஊரை சுற்றி காட்டலான்னு அப்படி ஒரு எண்ணத்தில் தான் நான் அப்பப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன்ப்பா. சரியா? இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதை பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து இந்த ஆறு இருக்குது. இப்போ தண்ணி இல்லை. முன்னாடி தண்ணி நிறையா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் தண்ணி இல்லை, தண்ணி கம்மியாக இருக்குது. பாருங்கள், இது வந்து எங்கள் தெரு. இதில் போனால் எங்கள் தெருவுக்கு போயிடலாம். பாருங்கள், நான் ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள், வாங்க ஆற்றுக்கு போவோம். பாருங்களேன், இங்கே வாய்க்கா ஓடுது பாருங்கள். வாய்க்கான்னு சொல்ல முடியாது, பக்கத்தில் இந்த பசங்கள்லாம் கத்திட்டு கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், ஆறுன்னு சொல்ல முடியாது, வாய்க்கான்னு சொல்ல முடியாது. பாருங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஆகாய தாமரைலாம் முளைச்சிருக்கு பாருங்கள். ஆகாய தாமரை முளைச்சிருக்கு பாருங்க. பாருங்கள், இது வந்து சின்ன ஆறா இல்லை வாய்க்காலா இல்லை பெரிய ஆறா நீங்களே சொல்லுங்கள். இது வந்து சின்ன ஆறா இல்லை பெரிய வாய்க்காலான்னு நீங்கள் சொல்லணும். எனக்கு தெரியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். பாருங்கள், எவ்வளோ தண்ணி தெரியுமா ஓடும். இப்போ அத்தனைக்கும் அங்கே தண்ணியே இல்லை, தண்ணி வற்றி போய் இருக்குது. அதை பார்க்கக்குள்ள எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ தண்ணி ஓடும் தெரியுமா? கரை பிரண்டு ஓடும். இப்போ தண்ணி இல்லை. பாருங்களேன். பாருங்கள், கரை பிரண்டு ஓடுற ஆற்றுல தண்ணி கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும். அது இந்த சைடில் வந்து கம்மியாக தெரியும், அந்த சைடில் பெருசாக இருக்கும். ஏன்னா குறுகலாக ஆகிடுது. தண்ணி ஓடி வர ஓடி வர இடம் வந்து குறுகலாக போயிடுது பாருங்க. அதனால தான் அப்படி இருக்கும். இது பெரிய ஆறா வாய்க்காலான்னு நீங்கள் சொல்லுங்கள். சரியா? இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோமா, அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். பாப்பா அழைச்சிட்டு போனேன். நான் ஒண்டியமாக போனால் எல்லோரும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன் பாருங்கள். அது பாருங்க, எந்த லாஸ்ட்டு வரைக்கும் இருக்குது பாருங்கள் அந்த பாலம். இதான் பாலம், பாம்பன் பாலம் இல்லை, இது வந்து எங்கள் ஊர் பாலம். சரியா? எங்கள் ஊர் பாலம் இது. இது எங்கள் ஊர் பாலம். அது பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லக்குட்டி அங்கே உட்காந்துருக்கு பாருங்கள், போயிட்டே இருக்குது பாருங்கள். பாருங்களேன், அப்படியே போகலாம் தான் நினச்சேங்க. பாருங்களேன், அப்படியே சுற்றி போகலான்னு பார்த்தம்போது ஒரு ஜீவன் எனக்கு தென்படுது. ஒரு நாய் ஒன்று தென்படுதுங்க. அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடியாந்துட்டேன். பாருங்களேன், அங்கே நாய் ஒன்று நிற்கும் பாருங்க.
எனக்கு ரொம்ப பயமாயிட்டு. இப்போ எங்கள் வீட்டு நாயினா நான் பயப்பட மாட்டேன். அது வந்து ஏரியா விட்டு ஏரியா நம்ம போகிறோம்ல, தெரு விட்டு தெரு போகிறோம்ல, ஏதாவது வெடுக்குன்னு பிடுங்கி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம்தான். பாருங்கள், செடியெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்களேன். நல்லா ஆழமாக இருக்குங்க. பாருங்கள், ஆழமாக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்களேன், நான் வந்து தூரமாக போய் தான் காட்டினேன், ஏன்னா பார்க்கணும் நீங்கள் அப்படிங்கிற தொட்டு. நல்லா ஆழமாக இருக்கும். இதில் குதிச்சா அவ்வளோதான். என் பொண்ணு சொன்னா, இது இந்த கல் மேலே படுத்து தூங்கணுமான்னு. ஏன் சாவறதுக்கான்னு நான் கேட்டேன். அதுக்கு பாருங்க வித்தியாசமான ஆசையெல்லாம் வருது. இந்த பாருங்களேன், போய்கிட்டே இருந்தேன். அந்த பக்கம் நாய் இருந்தால் ஒடியாந்துட்டேங்க. நான் வேகமாக ஒடியாந்துட்டேன் பாருங்க. ஒருத்தர் வண்டியில் பைக்கில் போகிறாரு பாருங்க, எவ்வளோ மூட்டை தூக்கிட்டு போகிறாரு பாருங்க. பாருங்களேன், அப்படியே போனோமா, அப்படியே போயிட்டே இருந்தோம். அப்படியே இந்த சைடில் நான் சொன்னேன், இந்த சைடில் இறங்கி காட்டுறேன்டின்னு. அது சருகலாக இருந்ததா, அது எனக்கு பயமாக தான் இருந்தது. என் பொண்ணு கையை பிடிச்சிக்கிட்டா பாருங்களேன். அந்த சருகலாக நான் போனேன் பாருங்கள். அது பாருங்களேன், அந்த சருகலில் போனேன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க. அந்த சருகலில் அப்படியே சல்லுன்னு வழுக்கிட்டு விழுந்துட்டேன்னா நான் என்ன பண்ணுறது? என் பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டா, வேணாம்மா நீ போகாத வந்துருமான்னு. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படியே ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னேன்னா பார்த்தீங்களா, அந்த கோயில்கிட்ட உங்களை அழைச்சிட்டு போகிறேன் வாங்க. இதெல்லாம் வந்து வீடு இருக்குங்க அந்த பக்கத்தில், ஆற்று பக்கத்தில் வீடு இருக்குங்க. என்ன பண்ணுறது பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எங்கள் ஊர் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். உறவுகளே சொல்லுங்கள், சரியா? எனக்கு கமாண்டு பண்ணணும், சரியா? இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செடியில் அந்த மரத்தில் ஒரு இலை கூட இல்லை பாருங்களேன். அந்த மரத்தில் ஒரு இலை கூட இல்லை பார்த்தீங்களா? ஒரு இலை கூட இல்லை. எல்லாம் இந்த வெளிநாட்டிலலாம் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்களேன். அது பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கோயில் உள்ளே போயிட்டோம். அந்த காவேரி அம்மன் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டோம் பாருங்கள். இந்த காவேரி அம்மன் ரெண்டு சைடு மரமும் அப்படி தான் இருந்தது. நாங்கள் காவேரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டோம். அதில் பிள்ளையார் கோயில் தாங்க அது. அது பிள்ளையார் கோயில் தான் பாருங்கள். இதை நான் போஸ்ட் பண்ணணுன்னு தான் இப்போ நான் அவசர அவசரமாக வீடியோ போடுறேன் பாருங்களேன். உள்ளே போயிட்டோம். வீடு கோயில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இதுதான் காவேரி அம்மன். அது பாருங்கள், ஆற்றை பக்கம் தான் இது நிற்கிது பாருங்கள். கையை அப்படி காமிச்சிட்டு நிற்கிது பாருங்கள். ஆறு வந்து அப்படி தடுத்து அது நிற்கும். அதுக்காக தான். உள்ளே வந்து பிள்ளையார் இருக்கார். வெளியில் வந்து உள்ளே பிள்ளையார், வெளியில் காவேரி அம்மன். அது ஆற்றை பார்க்க தான் நிற்கும் அந்த அம்மா. அதனால் அந்த அம்மா நல்லாயிருக்கும். எல்லாரையும் நல்ல விதமாக வாழ வைக்கணும் அம்மா தாயே. எல்லோரும் கும்பிட்டுக்குங்க சாமியை. நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும். பாப்பா சாமி கும்பிட்டா, வேறு ஒன்றும் இல்லை.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அம்மன். அதோடு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
இதெல்லாம் வந்து
பாருங்கள், எங்கள் அதாவது அந்த ரோட்லேருந்து வீடு இதெல்லாம் பாருங்கள்.
பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் அழகாக இருக்கா? இந்த மாதிரி இடமெல்லாம் பார்க்க முடியாதுல்ல. வெறும் சென்னையில் வீடு அது இதுன்னு பார்த்துட்டு இப்போ வந்து பச்சை பசேர்னு பார்க்குறது நல்லா தானே இருக்குது.
ம். ம்.
கிராமம் கிராமம்தான், என்ன தான் இருந்தாலும் டவுன் டவுன் தான். சரியா?
சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்க.
சூப்பராக இருந்தது. சரிங்க, பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். என்னோடய வீடியோ நிறைய பேர் பாருங்கள். என்னோடய லைவுக்கு நிறைய பேர் வாங்க. subha சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே, உறவுகளே, வணக்கம். இரவு வணக்கம், இரவு வணக்கம். சரியா? பாருங்கள், மாடு மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். சரி, இதெல்லாம் பாவக்காய் செடிங்க, பாவக்காய் செடி. சரி, பார்த்துக்குங்க மக்களே. என்னோடய சேனலுக்கு மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் ஊர்லேயும் மாடி வீட்டெலாம் இருக்குது பாருங்கள். சூப்பர் மாடி வீடு பாருங்கள். பார்த்தீங்களா? சரிங்க, பாய், வணக்கம், இரவு வணக்கம் மக்களே. பாய் பாய்.